வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூரில் வேலை கிடைப்பதென்பது இப்போதெல்லாம் கடினமாகத்தான் அமைகிறது. அதுவும் கையிலே பணம் இல்லையெனின் மிக மிக கடினமாகும். கையில் பணம் இருந்தால் அதை ஏஜென்டிடம் கட்டிவிட்டு சிங்கப்பூர் வந்துவிட வேண்டும் என அதிகமானோர் இருக்கிறார்கள். ஆனால் அதிலே சில சிக்கல்கள் உள்ளன. என்னவென்றால் ஏஜென்ட்கள் கட்டணமாக ஆரம்பத்தில் அதிக தொகை செலுத்த வேண்டியிருக்கிறது. அத்தோடு சிங்கப்பூர் சென்று சம்பாதிக்கும் பணமும் ஏஜென்ட்டுக்கு செலுத்தும் பணமும் சமமாக இருந்தால் என்ன செய்வதென்ற பயமும் அதிகமானோருக்கு உண்டு. நாம் ஏஜென்ட்டுக்கும் பணம் கொடுக்காமல் பெரும் தொகை ஒன்று செலவு பண்ணாமல் சிங்கப்பூர் வேலைக்கு சென்றால் சிறப்பாக இருக்கும் அல்லவா? அந்த வகையில் இங்கே ஏஜென்டே இல்லாமல் எப்படி சிங்கப்பூரில் வேலைக்கு செல்வது என்பதை பற்றி பார்க்கலாம். சிங்கப்பூரில் வேலை தேடுவதற்கென சிங்கப்பூர் அரசின் மூலமாகவும் வேறு நிறுவனங்கள் மூலமாகவும் பல வலைதளங்கள் நடத்தப்படுகின்றன. ஆனால் இத்தளங்களில் குறிப்பிட்ட அளவு வேலைகளைத்தான் பதிவிடுவார்கள். அனைத்து வகையான வேலைவாய்ப்புகளையும் அறிய வேண்டுமெனின் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தளம் LinkedIn தான். LinkedIn ஒரு வேலை தேடும் ஒரு சமூக வலைதளம்தான். ஆனால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற நேரத்தை வீணடிக்கும் தளமாக இல்லாமல் அறிவை வளர்த்துக் கொள்வது தொடர்பாக மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற விடயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளும் மிக முக்கியமான தளமாகும். சிறிய நிறுவனங்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை முக்கியமாக எல்லோரும் இருக்கும் தான் LinkedIn ஆகும். நீங்கள் LinkedIn பயனுள்ளதாக பயன்படுத்த உங்கள் சுயவிவரத்தை பதிவேற்றம் செய்து ஓப்பன் என்ற நிலையை தேர்ந்தெடுங்கள். அதே போன்று அன்றாடம் வேலைவாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். வேலைவாய்ப்புகளுக்கு அப்ளை செய்த பின்னர் உங்களுக்கு சில நேர்காணல் அழைப்புகள் கிடைக்கப்பெறலாம். LinkedIn சிறப்பம்சம் என்னவென்றால் இங்கே இடைத்தரகர்கள் கிடையாது. பதிலாக நிறுவனங்களே நேரடியாக உங்களை தொடர்பு கொள்வார்கள். சிங்கப்பூரில் நீங்கள் வேலை தேட விருப்பமெனின் கீழுள்ள முறைப்படி பின்பற்றுங்கள். முதலில் LinkedIn தளத்திற்கு சென்று உங்களுக்கு கணக்கு இல்லை என்றால் இமெயில் மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்து கணக்கு ஒன்றை ஆரம்பிங்கள். முதலில் LinkedIn தளத்திற்கு சென்று உங்களுக்கு கணக்கு இல்லை என்றால் இமெயில் மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்து கணக்கு ஒன்றை ஆரம்பிங்கள். அதில் உங்களது அப்டேட்டான சுயவிவரத்தை பதிவேற்றுங்கள். பிறகு ஜாப்ஸ் என்ற பகுதிக்கு செல்லுங்கள். அதில் தேடல் பட்டியலில் சிங்கப்பூர் என டைப் செய்து பட்டியலிலிருந்து ஜாப்ஸ் என்பதை தேர்வு செய்யவும். வேலை வகை, தொழிற்துறை, அனுபவம் போன்றவற்றை பொறுத்து வேலையை தேட ஃபில்டரை பயன்படுத்துங்கள். வேலைவாய்ப்பு பட்டியலை முற்றிலும் படித்து அதில் கம்பெனிகள் கூறியுள்ள குறிப்புகள் மற்றும் தேவைகளை படியுங்கள். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் கம்பெனிகள் குறிப்பிடுகின்ற தகவல்கள் உங்களது ரிசியூமுடன் ஒத்துப்போனால் மட்டுமே அப்ளை செய்யுங்கள். இல்லையெனில் அப்ளை செய்ய வேண்டாம். அதே போன்று அதிகமான கம்பெனிகள் ட்ராக்கிங் சிஸ்டமை பயன்படுத்துகிறார்கள். அதிலே அவர்கள் குறிப்பிட்ட தகவலுடன் உங்களது சிவி ஒத்துப்போகவில்லையெனில் உடனடியாக ரிஜெக்ட் செய்யப்படும்.
மேலும் உங்களுக்கு விருப்பமான வேலை எதுவும் காணப்படின் அதன் அப்ளை பட்டனை அழுத்தி நிறுவனத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுங்கள். அதே போன்று தினமும் லிங்க்டினை பாருங்கள். மேற்குறிப்பிட்ட படிமுறைகளை பின்பற்றி வேலையை தேர்ந்தெடுங்கள். தினமும் புதிய புதிய வேலைகள் அதில் அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கும். பொருத்தமான எல்லா வேலைக்கும் அப்ளை செய்யுங்கள். லிங்க்டினில் ஒரு சிறப்பான அம்சம் உள்ளது. அதுதான் LinkedIn பிரீமியம் ஆகும். இது என்னவென்றால் இலவசமாக லிங்க்டினை பயன்படுத்துவதை பார்க்க LinkedIn பிரீமியமில் அதிக அளவான வேலைவாய்ப்புகள் தொடர்பான தகவல்கள், உங்களுடைய கணக்கை அதிகமானோருக்கு தெரியப்படுத்தும் அம்சம் போன்ற பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. எனவே வேலை தேர்ந்தெடுக்கிறீர்கள் எனின் LinkedIn பிரீமியமை பயன்படுத்துங்கள். ஏனெனில் இலவசமாக பயன்படுத்துவதை பார்க்க அதிக வேலைவாய்ப்புகளை இது காட்டும். LinkedIn பிரீமியமானது உங்களது முழு விவரத்தையும் வைத்துக்கொண்டு உங்களது விவரம் பொருந்தும் கம்பெனி வேலைகளை உங்களுக்கு காண்பிக்கும். உதாரணமாக சிங்கப்பூரில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக செல்ல முயற்சிகள் எனின் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருடன் தொடர்பான வேலைகள் வருகிறதோ அவை அனைத்தையும் உடனே காட்டிவிடும். LinkedIn இலவசமாக பயன்படுத்தும் போது குறிப்பிட்ட அளவான வேலைகளை காட்டும். ஆனால் பிரீமியமில் எல்லா வேலைகளையும் உடனடியாகவே காட்டிவிடும். மேலும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தொடர்பான புதிய வேலைகள் கம்பெனிகளில் பதிவிடும் போது அது உங்களுக்கு உடனே கிடைக்க வேண்டுமெனின் லிங்க்டினில் அந்த வேலை வரும்போது அது தொடர்பான இமெயில் கிடைக்கும்படி செய்து கொள்ளலாம். புதிய வேலைகள் வரும்போது உடனடியாக அப்ளை செய்ய முடியும். ஒரு மாதத்திற்கு LinkedIn பிரீமியமானது இலவசமாக கிடைக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தேர்ந்தெடுங்கள். அதே போன்று LinkedIn மூலம் சிங்கப்பூர் வந்தவர்கள் ஏராளமானோர் உள்ளனர். தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். LinkedIn பயன்படுத்துவதன் மூலம் பணத்தை தரகர்களுக்கு செலவழிக்காமல் சிங்கப்பூரில் வேலை தேடுவதில் நீங்கள் தனித்து நிற்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.